ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்ல போகிறேன். என்ன கதை தெரியுமா? சிங்கமும் எலியும். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருந்தது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த காட்டில் ராஜா அப்படின்னா சிங்கம் தான். அந்த சிங்கம் ரொம்ப டயர்டாக, அதாவது வேட்டையெல்லாம் ஆடிட்டு உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு டயர்டாக தூங்கிட்டு இருக்கான். அப்போது ஒரு சின்ன எலி, அதுக்கு தெரியுமா அது சிங்கம் சொல்லிட்டு, அது என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு பெரிய ஒரு பாறாங்கல் மேலே விளையாடுறோம்னு நினச்சிட்டு அது மேலே போய் ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கு. திடீர்னு சிங்கத்துக்கு முழிப்பு வந்துடுது. சிங்கம் விழிச்ச சிங்கம் என்ன பண்ணுதுன்னா, அந்த எலியை கையில் பிடிச்சிடுது. எப்படி நீ வந்து என்னுடைய தூக்கத்தை கலப்ப, என்ன நீ என்ன என்ன நினச்சிட்டு இருக்க, நீ என் மேலே ஏறி விளையாடுறியா அப்படின்னு கோவத்தோட அந்த எலியை கையில் பிடிச்சிக்குது. அந்த எலி நடுங்கி போச்சு. குட்டி எலி இல்லையா, நடுங்கி போயிடுச்சு. க்ரீச் க்ரீச்சுன்னு கத்துது. ராஜா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் உங்கள் மேலே ஏறி விளையாடிட்டேன். நான் ஏதாவது ஒரு இதுக்கு என்னை விட்டுட்டீங்கன்னா நான் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவியாக இருப்பேன் ராஜா அப்படின்னு எலி சொல்லுது. சிங்கம் சிரிச்சுது. நீயாவது எனக்கு உதவுறதாவது, நீ ஏன் இத்தினூண்டு சின்னதாக இருக்க, நீ எங்கேருந்து எனக்கு உதவ போகிற அப்படின்னு ரொம்ப ஏளனமாக சிரிச்சுட்டு சரி தொலைஞ்சு போ அப்படின்னு விட்டுடுது. ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த காட்டில் ஒரு வேடன் வரான். அவன் என்ன பண்ணுறான், அந்த சிங்கம் இந்த இடத்துல வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சு ஒரு பெரிய வலையை விரித்து வைக்கிறான். இந்த சிங்கம் என்ன செய்யுது, அதுக்கு தெரியாது வலை இருக்குன்ட்டு. அதில் போய் உக்காந்த உடனே டக்குன்னு அந்த வலை வந்து பிடிச்சிடுறான் வேடன். வலையை பிடிச்சி முடிச்சு போட்டு விட்டுட்டு, சரி போய் நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு வந்து அப்புறம் அந்த சிங்கத்தை பிடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு போகிறான். அப்போது இந்த சிங்கம் கர்ஜனை பண்ணுறது காட்டில் அப்படியே காடே அதிர்ற மாதிரி கர்ஜனை பண்ணுது. அதால் எப்படி செஞ்சாலும் வெளியில் வர முடியல. அப்போது இந்த எலி இந்த கர்ஜனையை கேட்டுட்டு ஓடி வருது. ஐயோ, சிங்கத்துக்கு ஏதோ ஆபத்து வந்துடுது போல இருக்கு, ஏன் இப்படி கர்ஜனை செய்யுது அப்படின்ட்டு. அப்புறம் வந்து என்ன பண்ணுது, பார்க்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய சின்ன கூரிய பற்களால் அந்த வலையை மெதுவாக கடிச்சு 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 துண்டாக்கிடுது. இந்த சிங்கம் இப்போ வெளியில் வந்துடுது. வந்த உடனே சிங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சுண்டலியை கையில் பிடிச்சிட்டு, என் ரொம்ப thanks, ரொம்ப நன்றி, நீ என்னுடைய உயிரை காத்த தோழன் நீ அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு ஓடிடுது. பிள்ளைகளே, இப்போ என்ன தெரிஞ்சுட்டீங்க? சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் என்னைக்காவது உதவ நேரிடும். அதனால யாரையும் நம்ம சின்னவங்க அப்படின்னு ஏளனப்படுத்தக்கூடாது, நாங்கள் பெரியவங்க அப்படின்னு கர்வப்படக்கூடாது. சரியா? உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்ததா? இன்னொரு நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். சரியா? டாட்டா, பாய் பாய்.